நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்தில் நீங்களும் ஆகலாம் super star. Download the S K T M Jewel app today.
அடுத்தடுத்து நிர்வாகிகளை நீக்கி வருகிறார் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ். அதன்படி நெல்லை மேற்கு மாவட்ட பாமக செயலாளராக சியோன் தங்கராஜ் நியமிக்கப்பட்டிருக்கிறார். முத்து சரவணனை நீக்கிய பாமக நிறுவனர் ராமதாஸ் தற்போது சியோன் தங்கராஜை நியமனம் செய்து உத்தரவு விட்டிருக்கிறார். விவரங்களை வழங்கினார் செய்தியாளர் கோபிநாத். வணக்கம் கோபிநாத், செய்தியின் முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தைலாபுரம் தோட்டம் தொடர்ந்து தினந்தோறும் பரபரப்போட காணப்படுகிறது. காரணம் பார்த்தீங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் மாநில நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு புதிய பொறுப்பாளர்களை நியமித்து வர்றார். டாக்டர் ராமதாஸ் அவர்களை பொறுத்தவரைக்கும் ஏற்கனவே அவர் சொன்ன கருத்து, கட்சியில் முறையாக பணி செய்யாத அனைவருமே மாற்றப்படுவர் அப்படின்ற கருத்து ஏற்கனவே மாநாட்டிலையும் சொன்னாரு, தொடர்ந்து வலியுறுத்தி வர்றாரு. கடந்த வாரம் பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில பொருளாளர் திலகபாமாவை நீக்கி வேறொருவருக்கு பொறுப்பு கொடுத்தாரு. இதை தொடர்ந்து நேற்று இரவு வரை இருபத்தி ஏழு மாவட்ட செயலாளர்கள், தமிழகத்துல மொத்தம் ஏழு மாவட்ட தலைவர்களை நீக்கி புதிய பொறுப்பாளர்களை நியமித்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அதிரடி உத்தரவு மேற்கொண்டிருக்காரு. இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா தமிழகத்திலிருந்து பல்வேறு மாவட்டங்களை தொடர்ந்து தொண்டர்கள், நிர்வாகிகள் என டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சந்திக்க வந்துட்டு இருக்காங்க. நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த காட்சி பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து வந்த திருநெல்வேலி மேற்கு மாவட்டத்தை சேர்ந்த சியோன் தங்கராஜ், இவர் வந்து தற்போது மாவட்ட செயலாளராக நியமனம் செய்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள் உத்தரவிட்டிருக்காரு. ஏற்கனவே இந்த பொறுப்பில் இருந்த முத்து சரவணன் என்பதை நீக்கி புதிய மாவட்ட செயலர் நியமித்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள் உத்தரவிட்டிருக்காங்க. இதே போல திருநெல்வேலி மாவட்ட மே தெற்கு மாவட்ட செயலாளராக சுரேஷ் என்பவரையும், அதே போல தெற்கு மாவட்ட தலைவராக முத்து முத்துராமலிங்கம் என்பவரையும், மேற்கு மாவட்ட தலைவராக மகாராஜன் என்பவரையும் நியமித்து உத்தரவிட்டிருக்காரு. இதன்படி பாத்தீங்கன்னா இன்னைக்கு கணக்குப்படி, இந்த நேர கணக்குப்படி இருபத்தி ஒன்பது மாவட்ட செயலாளர்கள், ஒன்பது மாவட்ட தலைவர்களை மாற்றி உத்தரவிட்டு புதிய உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்காரு. தற்போது சேலம் வடக்கு மாவட்ட செயலாளராக செல்வம் என்பவரை நியமிச்சிருக்காரு. ஏற்கனவே நாராயணன் என்பவர் இந்த பொறுப்பில் இருந்தாரு. தற்போது அவரை மாற்றி தற்போது வடக்கு மாவட்ட செயலர் செயலாளராக செல்வத்தை நியமிச்சு உத்தரவிட்டிருக்காரு. இன்னைக்குள்ள பாத்தீங்கன்னா மேலும் ஒரு பத்துக்கும் மேற்பட்ட மாவட்ட பொறுப்பாளர் மாற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கதா தைலாபுரத்து தோட்ட தகவல் நமக்கு தகவலை தெரிவிக்கிறாங்க.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்தில் நீங்களும் ஆகலாம் super star. Download the S K T M Jewel app today.